நண்பர்கள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான காலை வணக்கம். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். உங்களுடன் நான் RJ சுபா ஜெயபால். இன்றைய திருக்குறள் அதிகாரம் 32, இன்னா செய்யாமை, குறள் 316. இன்னா எனத்தான் உணர்ந்தவை துள்ளாமை வேண்டும் பிறன் கண் செயல். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துள்ளாமை வேண்டும் பிறன் கண் செயல். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துள்ளாமை வேண்டும் பிறன்கண் செயல். இந்த குறளுடைய விளக்கம், தனக்கு இன்னாத செயல்கள் இவை என்று உணர்ந்தவன் அச்செயல்களை மற்றவனுக்கு செய்யாதிருக்க வேண்டும். நண்பர்களே, ஒரு ஊரில் ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். அந்த செல்வந்தர்கிட்ட நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. அந்த செல்வந்தர் ஒரு நாள் தன்னுடைய கணக்கு பிள்ளைகிட்ட கணக்கு வழக்கெல்லாம் கேட்குறாரு. அவர் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு ஒரு விவசாயி மட்டும் அவர்கிட்ட ஒரு 10,000 ரூபா கடன் வாங்கியிருக்கிறாரு. அதை ரொம்ப நாள் திருப்பி தராமல் இருக்கிறாரு. அதை சொல்கிறாரு. அப்போ அந்த செல்வந்தர், நீ அந்த விவசாயி போய் கூட்டிகிட்டு வாங்கன்னு அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க கிட்ட சொல்லி அனுப்புகிறாரு. அவங்களும் போய் கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே, நீ என்கிட்ட 10,000 ரூபா வாங்கியிருக்கிற, ரொம்ப நாள் ஆச்சு, இன்னும் திருப்பி தரல, அந்த காசை கொடு, இல்லைன்னா உன்னோட வயலெல்லாம் நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அந்த விவசாயி காலில் விழுந்து அழுகிறாரு. ஐயா, கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, நான் எப்படியாவது உங்கள் கடனை அடைச்சிட்றேன் அப்படின்ட்டு. நீ வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுல்லப்பா, இன்னும் தரல இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு செல்வந்தர் கேட்குறாரு. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, நான் கண்டிப்பாக உங்கள் கடனை அடைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும்போது, சரி பரவாயில்ல, நீ உன்னால் எப்போ முடியுமோ அப்போ கொடு, கொடுக்கலைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சி வச்சிட்றாரு. அந்த விவசாயி போயிட்டுருக்கும்போது அவங்க வீட்டுக்கு எதுக்கால ஒருத்தர் வராரு. அப்போ அவர் யாருன்னா, இந்த விவசாயிக்கிட்ட ஒரு 1000 ரூபா கடன் வாங்கி திருப்பி தராமல் இருக்கிறாரு. திருப்பி தராமன்னா அவர் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி தான் வாங்கியிருப்பார். அது வந்து விவசாயி போய் அந்த அவர்கிட்ட கேட்குறாரு. கேட்கும்போது, நான் எப்படியாவது கொடுத்துட்றேங்க ஐயா அப்படின்ட்டு அவரும் அதே மாதிரி இவர் காலில் விழுகிறாரு. விவசாயி காலில் விழுந்து அழுது கேட்குறாரு. ஆனால் விவசாயி அவரை விடலை. அதெல்லாம் முடியாது, நீ என்கிட்ட வாங்கின கடனை இப்போவே கொடு, இல்லைன்னா என்னோடய வயலில் வந்து வேலை பாரு, நான் உனக்கு வந்து கொடுக்க வேண்டிய கூலியில் நீ கொடுக்குற கடனை கழிச்சுக்கிறேன், நீ சும்மா வந்து என் வயலில் வேலை பாருன்ட்டு கூட்டிகிட்டு போயிடுறாரு. இதை அந்த செல்வந்தர் வீட்டில் வேலை செய்கிறவங்க பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு அடுத்த நாள் வேலைக்கு போகும்போது செல்வந்தர்கிட்ட சொல்கிறாங்க அந்த விஷயத்த. அப்போ செல்வந்தர், நீ அந்த விவசாயி போய் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. அவங்களும் போய் கூட்டிகிட்டு வராங்க. ஏப்பா, நேற்று நான் உனக்கு வந்து ஒரு நன்மை செஞ்ச, அதாவது நீ கடன் வந்து திருப்பி கொடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு. நீ ஒரு கஷ்டப்பட்ட இல்லையா, அந்த கஷ்டத்தை ஏன் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்ச? ஒரு 1000 ரூபா வாங்கினதுக்கு நீ அவர் உன் வயலில் கூட்டிகிட்டு போய் வேலை செய்ய வச்ச இல்லையா, நீ 10,000 ரூபா கடன் அடையிற வரைக்கும் என்னோடய வயலில் சும்மா வேலை பாரு, நீ உன் வீட்டுக்கும் போகக்கூடாது அந்த கடன் முடிகிற வரைக்கும், இங்கேயே தான் காலையிலெல்லாம் வயலில் வேலை பாரு, மித்த நேரமெல்லாம் வீட்டில் வேலை பாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறாருங்க. அந்த விவசாயி ஒரு மாதிரி அழுதுட்டு தலையை தொங்க போட்டு வயலில் வேலை செய்ய போயிடுறாரு. இதைத்தான் நம்ம தெய்வ புலவர் வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்மளுக்கு ஒரு துன்பம் வந்துச்சுன்னா அந்த துன்பத்தை நாம் மற்றவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இன்னா எனத்தான் உணர்ந்தவை துள்ளாமை வேண்டும் பிறன்கண் செயல் அப்படின்னு நம்ம தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்கிறாருங்க. நாம் வந்து மற்றவங்களுக்கு நல்லது மட்டுமே செய்யணும். நண்பர்களே, நம்ம குழந்தைகள்லாம் இப்போ அதிகமாக வந்து செல்ஃபோன்லேயே விளையாண்டுருக்குறாங்க. அவங்களுக்கு இப்போ இந்த மாதிரி கதைகள்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இருக்கிறதில்ல. முன்னாடியெல்லாம் நம்ம கூட்டு குடும்பமாக இருந்தோம். நம்ம வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க. நம்ம குழந்தைகள்லாம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே அவங்க ஏதாவது கதைகள் சொல்லுவாங்க. அவங்களும் அதை கேட்டுட்டு விளையாண்டுருப்பாங்க. நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போது நிறைய கால சூழ்நிலை, அப்புறம் அவங்கவுங்க வேலை பளு காரணமாக தனியாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க. கொஞ்சம் வேலைக்காக அவங்க சொந்த ஊர்லேருந்து வேறு ஊர்களுக்கு வர்றாங்க. அப்போ அவங்க தனியாக தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே இந்த மாதிரி கதை சொல்ல ஆள் இல்லை. அதனால் அவங்க செல்ஃபோன் பார்க்குறாங்க, டிவி பார்க்குறாங்க. இந்த மாதிரி அவங்க கண்ணும் கெடுது, அவங்க மூளையும் கெட்டு போகுது. இனிமேல் ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா இந்த திருக்குறள் கதைகள், இந்த கதைகள்லாம் நீங்கள் சொல்லுங்கள். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இந்த கதைகளை மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா அவங்களுக்கு இப்போ இருந்தே திருக்குறள் அதெல்லாம் சொல்லும்போது அவங்களுக்கு அந்தளவு புரியாது. கொஞ்சம் பெரிய குழந்தைகளுக்கெல்லாம் இந்த திருக்குறளும் சொல்லி இந்த கதைகளும் சொல்லுங்கள். முடிஞ்சால் அவங்க ப்ரேயர் நடக்கும்போது தினமும் காலையில் இந்த குறள் சொல்லி இந்த குறளுடைய அர்த்தத்தை நீங்கள் எழுதி வச்சு இந்த கதையும் சொல்லி உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்க அதை அடுத்த நாள் வந்து அவங்க ஸ்கூலில் ப்ரேயர் அப்போ சொல்லட்டும். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.